Dinamalar உரைகள் நிகழ்ச்சிக்கு, Dinamalar நிறுவனத்திற்கு, அதே போலவே நெறியாளர் மதிப்புமிக்க சகோதரர் ஜெயகிருஷ்ணன் அவர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர் வழக்கறிஞர் தம்பி ஜெயக்கண்ணன் அவர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய பணிவான மாலை வணக்கம். அதாவது அரசியல் என்பது ஒரு சந்தர்ப்பங்களின் விளையாட்டு. அரசியல் வந்து politics is an art of possible அப்படிம்பாங்க, சந்தர்ப்பங்களின் விளையாட்டு தான். அதனால இப்போ எல்லா விஷயங்களுமே இப்போ தேர்தலுக்கு ஏறக்குறைய இன்னும் ஒரு தேர்தல் அறிவிப்பு, அதாவது தேர்தல் நடைமுறை வருவதற்கே இன்னும் வந்து ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கிறது. தேர்தலுக்கு ஏறக்குறைய ஒரு பத்து மாத காலம் இருக்கிறது. இப்போ இந்த நிலையில இந்த ப்ரீமெச்சூர்டு பீரியட் ஆனாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் களத்தை தயார் செய்கிற வேலையில் இறங்கியிருக்கோம். மாண்புமிகு உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த த நிர்வாகியுமான மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் நேற்று வந்தது எதுக்குன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை பார்ப்பதற்கு, தொண்டர்களை கூட இல்லை, நிர்வாக பொறுப்பிலே இருக்கிறவர்களை பார்ப்பதற்காக வந்தார்கள். அதுல கூட மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, ஒரு பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட நிர்வாகிகள் மட்டுமே, அதாவது களப்பணியாளர்கள் மட்டுமே கலந்து கொண்ட அந்த கூட்டம் ஒரு மிக எழுச்சியோடு நடந்த கூட்டம். அதுல ஆஹ் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லும் போது கூட ஒற்றை இலக்கு, அதாவது ஒரே இலக்கு என்னன்னு கேட்டா, திமுக என்கிற இந்த ஊழல் நிறைந்த கட்சியை முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் ஊழலுக்கான ஆதாரம் என்னிடம் இருக்கிறது. அதாவது மத்திய உள்துறை அமைச்சராக, மத்திய உள்துறை உளவுத்துறையை வைத்திருக்கிற உள்துறை அமைச்சராக என்னிடத்திலே ஆதாரம் இருக்கிறது. அதனால இந்த ஊழல் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தில் தொண்டர்களை நீங்கள்லாம் வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணணும், ஆஹ் களப்பணியாற்ற வேண்டும் என்று ஊக்கப்படுத்துவதற்காக வந்தார்கள். அந்த வகையில் இந்த சொல்லுங்க.
செல்வம் சார், நீங்க சொல்றத பார்த்தா அவரு மிரட்டி இருக்காரு இல்லையா? திமுகவை ஆதாரம் கிட்ட இருக்கு, உஷாரா இருங்க, ஜாக்கிரதையா இருக்குன்னு மிரட்டி இருக்காரு.
இல்ல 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 அப்ப அப்படி இருந்தா உஷாரா இருக்கேன்னு நாங்க சொல்றதுக்கு அவசியம் இல்லை. இல்ல நீங்க திமுக தரப்பில இப்ப வந்து வழக்குகள் இருக்கு. அதாவது நீங்க எப்படி பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகத்தின் ஜனநாயக முறைப்படியும் சட்ட முறைப்படியும் நீதி பரிபாலனங்களின் வழியாகவும் திமுக மிகப்பெரிய நெருக்கடிகள் இருக்கிறது என்பது நெறியாளர், மூத்த நெறியாளராகிய உங்களுக்கும் தெரியும், அரசியல் பார்வையாளர், திராவிட இயக்க பார்வையாளர், சிந்தனையாளர் தம்பி ஜெயக்கண்ணனுக்கும் தெரியும். அதாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி நிறைவடைகிற காலம் வரை திமுக இந்த தமிழ்நாட்டு அரசியலில் ஊழல் குற்றச்சாட்டு எழவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சிக்கு வந்து அவர் மறைந்த அந்த இரண்டாண்டு காலத்தில் ஊழல் வரல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கலைஞர் ஆட்சிக்கு வந்த பிறகு அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சர்ச்சைகள், சிக்கல்கள், சர்க்காரியா கமிஷன் ஊழல்லாம் வந்தது. சென்னை மாநகராட்சியில கூட உங்களுக்கு தெரியும் மஸ்டர் ரோல் ஊழல்லாம் வந்தது. ஆக ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு இன்றைக்கு மக்கள் வந்து மக்கள்கிட்ட சார் இப்போ பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த கட்சிக்காரன் அவருக்கு போட்டுருவான், இந்த கட்சிக்காரன் இவருக்கு போட்டுருவாங்கிறதுலாம் கிடையாது. இப்போ இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா சார், ஊழல் இல்லாத எதிர்கால சமுதாயத்தை அரித்து கொண்டிருக்கிறார் ஊழல் என்கிற புற்றுநோய் அகற்றப்பட வேண்டும். அது எந்த கட்சியா இருக்கட்டும், ஊழல் இல்லாத ஒரு நேர்மையான நிர்வாகத்தை தரக்கூடிய ஒரு ஆட்சி அமையணும்னு சொல்லி மக்கள், சாதாரண வெகுஜன மக்கள் எதிர்பார்த்தாங்க. இன்னும் ஒண்ணு கேட்டீங்கன்னா, ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு முன்பு இருந்த நிலை இல்ல. இன்றைக்கு ஊடகம், சமூக ஊடகங்கள் ஒவ்வொரு வீடுகளிலும் ஆக்கிரமித்திருக்கிறது. சமூக ஊடகத்தின் மூலம் ஒவ்வொரு வீ வீடும் விழிப்புணர்ச்சி அடைந்திருக்கிறது. ஒவ்வொரு வாக்காளரிடத்திலும் ஒரு தெளிவு இருக்கிறது. நீங்க அதை மறுக்க முடியாது. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில ஊழல் ஊழல் ஊழல், பத்து லட்சம் வேணும், இருபது லட்சம் வேணும், முப்பது லட்சம் வேணும். ஒரு தலையாரி வேலைக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஒரு தலையாரி கிராமத்திலே இருக்கிற கடைநிலை ஊழியர், கடைநிலை ஊழியர், அந்த ஊழியர் பொறுப்பிற்கு கூட பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்து அது வேலைக்கு வர வேண்டியது இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சமூக கட்டமைப்பு காலில் காலனா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும்னு சொல்லுவாங்க கிராமத்துல. அப்படிப்பட்ட மனநிலை சமூக அமைப்பிலே கட்டமைப்பு இருக்கிற காரணத்தால எப்படியாவது ஒரு அரசு வேலைக்கு போயிடணும் அப்படிங்கிற மனநிலை இருக்கிறதுனால இந்த பன்னிரெண்டு லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபது லட்சம் ஒரு டிரான்ஸ்பருக்கு இவ்வளவு. பதிவுத்துறையை பொறுத்த வரைக்கும் சென்னையில இருந்து கன்னியாகுமரிக்கு டிரான்ஸ்பர் பண்ண வேண்டியது, கன்னியாகுமரியில இருந்து சென்னைக்கு மறுபடியும் சென்னைக்கு பக்கத்துல ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு அதுக்கு ஒரு ஊழல். ஆக நான் வந்து எந்த கட்சி அந்த கட்சி இந்த கட்சின்னு கட்சி பேரை சொல்லல. என் தம்பி ஜெயக்கண்ணன் அதை எப்படி தொடங்குகிறாரோ அதை பொறுத்து நான் சொல்றேன். ஆனா நாங்க வந்தது கூட்டணிக்காக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் கூட்டணிகளை கட்டமைக்க வரல, திமுக ஊழலை அம்பலப்படுத்துவதற்காக. அதே நேரத்தில் திமுக ஊழலை அம்பலப்படுத்தி அந்த ஆட்சியை அகற்றுவதற்கு பாரதிய ஜனதா கட்சியை தயார்படுத்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைப்பதற்கு தான் இங்க வந்தாங்களே தவிர எந்த கட்சியும் வரல, எங்களுக்கு தோல்வின்னு நீங்க நினைக்க வேண்டாம்.